தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை தனுசு ராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். தனுசு ராசி நண்பர்களே, ஜோதிடம் சார்ந்த பல சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு தனுசு ராசி நண்பர்களுக்கு சனி பகவானது வக்ர நிவர்த்தி எது போன்ற ஒரு மாற்றங்களையும் ஒரு முன்னேற்றங்களையும் உங்க வாழ்க்கையில கொடுக்க போகின்றது என்பதை இந்த பதிவுல எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கிறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. தனுசு ராசி நண்பர்களே, காலச்சக்கரத்தில் ஒன்பதாவது ராசியாக வரக்கூடியவங்க நீங்க. உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான். குருனாவே சொல்ல தேவையில்லை. மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, ஒரு முன்னேற்றம், நல்ல வளர்ச்சி, தொலைநோக்கு சிந்தனை, விட்டு கொடுக்கின்ற ஒரு மனம், அடுத்தவர்களுக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கக்கூடிய ஒரு குணம், எந்த உறவாக இருந்தாலும் கூட அவங்களை அரவணைத்து வாழ வேண்டும் என்கின்ற ஒரு பெருந்தன்மையான ஒரு குணம் உங்களுக்கு உண்டு. உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான் ஒழுக்கம் மிக முக்கியம் என்று கருதக்கூடியவங்க. உயிர் எந்த அளவுக்கு நமக்கு முக்கியம் நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு ஒழுக்கம் நமக்கு முக்கியம் நினைக்கக்கூடியவங்க தான் தனுசு ராசி நண்பர்கள். நீங்க எந்த அளவுக்கு கண்ணியமா, கட்டுப்பாடா, உண்மையா, யதார்த்தமா இருந்தீங்களோ அந்த அளவுக்கு கடந்த காலகட்டம் உங்களை பலகீனப்படுத்தி இருந்தது அப்படின்னா அந்த சொல்லுக்கு மிகையாகாது. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, ஏழரை சனி முடிசூட்டி வாழ்ந்த மன்னராயினும் ஏழரை சனியில் பிடிசாம்பல் ஆவார் அப்படிங்கிற மாதிரி இந்த சனியுடைய தாக்கம் கடந்த ஒரு பத்து வருஷ காலகட்டமா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய சரிவுகளையும் ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் நஷ்டங்களையும் கொடுத்தது. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, சனியப்போல் கொடுப்பாரும் இல்லை, சனியப்போல் கெடுப்பாரும் இல்லை. எந்த அளவுக்கு ஒரு மனிதனை சோதிக்க கூடாதோ அந்த அளவுக்கு சோதிச்சு, எந்த அளவுக்கு ஒருத்தருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தையும் வலிகளையும் வேதனைகளையும் கொடுக்கக்கூடாதோ அந்த அளவுக்கு கொடுத்து, வாழ்க்கையில இது இழக்க எதுவுமே இல்லை, என்னுடைய உயிர் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு இந்த நிலையிலையும் பயணம் பண்ணக்கூடிய தனுசு ராசி நண்பர்கள் நிறைய பேர் உண்டு. யாரோ ஒரு சிலர் திசாபுத்திகளுடைய பலத்தாலையும் பிறந்த ஜாதகத்துடைய சுய கிரகங்களுடைய அமர்வாலையும் நல்ல நிலையில் இருந்திருக்கலாமே ஒழிய பல நண்பர்கள் இன்னைக்கு ஒரு போராட்டமான சூழ்நிலையை சந்திச்சிட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய இந்த போராட்டத்துக்கு ஒரு தீர்வு வருமா? ஏதாவது ஒரு சின்ன வாய்ப்பு கிடைக்காதா நம்ம சாதிக்கிறதுக்கு? எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு நம்ம கொஞ்சம் நிம்மதியா இருக்கிறதுக்கான காலம் பிறக்காதா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தனுசு ராசி நண்பர்களுக்கும் இந்த சனி பகவானது உக்ர நிவர்த்தி மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். நூத்தி முப்பத்தி ஆறு நாட்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி பெறுகிறார் சனி பகவான். அவர் வக்ர நிவர்த்தி பெற்று மூன்றாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தைரியஸ்தானத்தில், வெற்றி ஸ்தானத்தில் அமரக்கூடிய ஒரு காலம், கும்பமனையில் அவர் சஞ்சாரம் பண்ணக்கூடிய ஒரு காலம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை உருவாக்கும். அவர் எத்தனை நாள் இந்த கும்பமனையில் அவர் இருக்கின்றார் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை, சரியாக நூத்தி முப்பத்தி ஆறு நாட்கள். இந்த நூத்தி முப்பத்தி ஆறு நாட்கள் தனுசு ராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களையும் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தையும் மதிப்பையும் மரியாதையும் ஒரு பெற்று தரக்கூடிய ஒரு அமைப்பாக வருகிறார். சனியப்போல் கெடுப்பாரும் இல்லை, சனியப்போல் குடுப்பாரும் இல்லை என்று சொல்லுக்கிணங்க எந்த சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் கெடுத்தாரோ அதே சனி பகவான் உங்களுக்கு மூன்றாம் பாவகத்தில் அமர்ந்து எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இதுவரையும் அந்த மூன்றாம் பாவத்தில் தானே சனி பகவான் இருந்தாரு, எங்களுக்கு ஒன்றும் பெருசா நடந்த மாதிரி இல்லையே பல நண்பர்களுடைய கேள்வி. இந்த மூன்றாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தனக்கு வக்ரகதியில் இருந்தார். அந்த வக்ரகதியில் இருந்த ஒரு காலகட்டம் சனி தன்னைத்தானே வேகப்படுத்தி தன்னுடைய ஒரு குணங்களை அதீதப்படுத்தி ஒரு சில இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கும் நிறைய தனுசு ராசி நண்பர்களை இந்த காலகட்டத்துல சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார், இயல்பு நிலைக்கு திரும்புகிறார், அவருடைய சுய பலத்தை அவர் அடைகிறார். இந்த தருணம் சனி என்பது தொழில், சனி என்பது வளர்ச்சி, சனி என்பது முன்னேற்றம். சார் இது எப்படி சார் சனி பகவான் மந்தகாரகன் என்று சொல்கின்றோமே, எப்படி வளர்ச்சி கொடுத்துருவார்? உங்களுக்கு சனி பகவான் தனஸ்தானாதிபதி, இரண்டாம் பாவகாதிபதியும் சனி பகவானே, தைரியஸ்தானாதிபதி வெற்றி ஸ்தானாதிபதியும் சனி பகவானே, முயற்சிக்கு அதிபதியும் சனி பகவானே. சார் நீங்க பணத்தோட வாழணுமா? சனி பகவான் நன்னிலையில் இருக்க வேண்டும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமாக இருக்கணுமா? சனி பகவான் நன்னிலையில் இருக்க வேண்டும். தனுசு ராசிக்கு சனி பகவான் நன்மையை மட்டுமே செய்யக்கூடிய ஒரு வல்லமை பெற்றிருக்காரே தவிர தீமையை அல்ல. ஆனாலும் கூட ஏழரை சனியாக அவர் நடக்கும் பொழுது ஒரு படிப்பினையை கொடுத்திருப்பார். தன்னுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதியாக இருந்தாலும் கூட ஒரு சில நெருக்கடிகளையும் கொடுத்திருப்பார். கடந்த காலகட்டங்களில் குறிப்பா தொழில் முறையில பலவிதமான சரிவுகள். சார் நமக்கு கிடைக்க வேண்டிய ஆர்டர், நம்ம எடுக்க வேண்டிய ஒரு ஜாப், நமக்கு கிடைக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ட்ராக்ட் வேற கை மாறி போயிருச்சு.
தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் சரியா நம்ம முயற்சி பண்ணோம், ஒரு இமி அளவுல நமக்கு அந்த வாய்ப்பு கை நழுவி போயிருச்சு. நம்மளை விட திறமையில குறைந்தவர்கள், படிப்புல குறைந்தவர்கள், தகுதியில குறைந்தவர்களுக்கு இந்த ஒரு ஆர்டர் போய் இன்னைக்கு நமக்கு மிகப்பெரிய ஒரு சரிவை வந்து உருவாக்கிருச்சு கடந்த காலகட்டம். அதே போல வாங்காத இடத்துல கடன், கடன் இன்னைக்கு அப்படியே அடுத்தடுத்து அடுத்தடுத்து படிப்படியா படிப்படியா சிறுதுள்ளி பெருவெள்ளம் என்று சொல்லு கிணங்க உங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு கடன் சுமை கழுத்து நெரிக்கிற அளவுக்கு இன்னைக்கு ஒரு சூழ்நிலையில நிறைய தனுசு ராசி நண்பர்கள் இருக்கிறீங்க. கடன் ஒரு பக்கம் கழுத்து நெரிக்குது, தொழில் ஒரு பக்கம் சரிவுல இருக்கு, குடும்பத்திலையும் நிம்மதி இல்லை, எடுக்கிற முயற்சி எதுவுமே இங்க சரியா இல்லை. ஸோ இந்த நேர இந்த நேரத்துல எனக்கு இந்த வாழ்க்கை ஏன், இந்த வாழ்க்கையை எனக்கு வேண்டான்னு முடிவு பண்றவங்க நிறைய நண்பர்கள் இந்த நேரத்துல இருக்கிறீங்க. உங்களுடைய முயற்சியை பலப்படுத்துங்கள். நூறு சதவீதம் இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து நீங்க வெளியில அழகா வருவீங்க. இப்போ சனி பகவான் வெறும் நூத்தி முப்பத்தி ஆறு நாட்கள் மட்டுமே உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் அவர் இருக்கின்றார். மூன்று குடையவன் மூன்றிலே நின்று முயற்சிக்கு ஒரு வெற்றியை வாய் வாரி வழங்கக்கூடிய இந்த தருணம் நூத்தி முப்பத்தி ஆறு நாட்கள் மட்டுமே. சார், சரியான முறையில உங்களுடைய முயற்சிகளை நீங்க பலப்படுத்துங்க. கட்டாயம் இந்த நேரத்துல தொழில் முறையில பலவிதமான மாற்றங்களை கொண்டு வருவீங்க, நீங்க சாதிப்பீங்க. சனி பகவான் இருக்கும் முதல் ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கும் பொழுது நமக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கவில்லை என்றாலும் கூட அவருடைய இறுதி காலகட்டத்தில் ஒரு சில நன்மையை செய்துவிட்டு போகணும் என்பது விதி. அதனாலதான் சனியை போல் கொடுப்பாரும் இல்லை, சனியை போல் கெடுப்பாரும் இல்லை. இப்ப கெடுத்த சனி பகவான் கொடுக்கிற நிலை இந்த ஒரு நூத்தி முப்பத்தி ஆறு நாட்கள் உங்களுடைய முயற்சியை தொழில் ரீதியாக பலப்படுத்துங்க. தொழில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும், கடன் சுமைகள் கணிசமாக குறையும், பொருளாதாரத்துல ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சியை அடைவீங்க. அதே போல நிறைய பேருக்கு பாருங்க, உத்தியோகத்துக்கு போறவங்களுக்கு உத்தியோக பிரச்சனை, பெரிய லெவல்ல டிப்ரெஷன், தன்னுடைய அந்த கௌரவத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, உங்களுடைய வயசுக்கு தகுந்த அந்த ப்ரமோஷன் கிடைக்கல, உங்களுடைய சர்வீஸுக்கு தகுந்த அந்த பத ஊதிய உயர்வுகள் கிடைக்கல அப்படிங்கக்கூடிய ஒரு குழப்பங்கள் நிறைய இருந்திருக்கும். இந்த நேரத்துல உங்களுடைய உத்தியோக ரீதியா இருக்கக்கூடிய தடங்கல்கள் அழகா சரியாகும். சார், இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு தொழில் செஞ்சு எனக்கு அந்த இடத்துல பணம் காசு பேரு புகழ் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, ஒரு நல்ல மரியாதை இருந்தா பரவாயில்ல, அந்த மரியாதை கூட இப்ப நான் எனக்கு இல்லாத சூழ்நிலை அந்த இடத்துல உருவாயிட்டு இருக்கு. என்னுடைய ஹையர் ஆபீசர் டிப்ரெஷன் பண்றாங்க, அல்லது வந்து டிமாண்ட் கொடுக்குறாங்க, அவரால் எனக்கு மைண்ட் டிப்ரெஷனா இருக்கு. ஸோ அதே நேரத்துல நம்மளுடைய ஈக்குவலா வேலை செய்யக்கூடியவங்களே தனக்கு இப்ப எதிரிகளா செயல்படுறாங்க, சதி கூட்டு சதியை நடந்துட்டு இருக்கு, இதனால நான் செய்யாத தப்புக்கு நான் தண்டனை அனுபவிச்சுட்டேன் இப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறைய நண்பர்கள். அதே போல பாருங்க, இந்த மன உளைச்சல் இருந்து அழகா சரியாகி வெளியில வரக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த சனி பகவான் கொடுப்பார். காரணம் ஏன்னா, இந்த சனி பகவான் பாருங்க, தன்னுடைய ராசிக்கு மூன்றாம் பாவகத்திலிருந்து அவர் பார்ப்பது ஐந்தாம் பாவகத்தை பார்க்கின்றார். தன்னுடைய மூன்றாம் பார்வையாக ஐந்தாம் பாவகத்தை பார்க்கின்றார். ஐந்தாம் பாவகம் என்பது கௌரவஸ்தானம். நீங்க எந்த இடத்துல மதிப்பு மரியாதையா நீங்க இருக்கணும் அப்படி நீங்க நினைக்கிறீங்களோ, எந்த இடத்துல உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து மேம்படணும்னு நினைக்கிறீங்களோ, அந்த இடத்துல நீங்க கண்டிப்பா உங்களுடைய அங்கீகாரத்தை நீங்க ப்ரூவ் பண்ணுவீங்க. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும், உங்களுக்கான மரியாதை மதிப்புகள் கூடும், உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து மேன்மை அடையும். அதையும் தாண்டி இந்த சனி பகவானது பார்வை பாருங்க, ஒன்பதாம் பாவகம். ஒன்பதாம் பாவகம் என்பது பாக்கியஸ்தானம். நீங்க எந்தெந்த இடத்துல எல்லாம் நீங்க தடுமாறி நிக்கிறீங்களோ அந்த இடத்துல எல்லாம் கை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த பாக்கியஸ்தானம். தடுமாறி கீழே விழக்கூடிய உங்களுக்கு பாக்கியஸ்தானத்திற்கு ஒரு அருமையான ஒரு ஒரு கிரகங்கள் நமக்கு பார்க்குதுன்னா கண்டிப்பா நம்மளுடைய வாய்ப்புகள் வளர்ச்சிகள் நல்ல முறையில் மேன்மை அடையும். சனி பகவானது பார்வை ஒன்பதாம் பாவகத்திற்கு. அப்போ தன்னுடைய ஒரு ரியலான ஒரு வளர்ச்சிகள் என்ன அப்படிங்கிறது இந்த நேரத்துல நீங்க ப்ரூவ் பண்ணுவீங்க. உங்களுக்கான ஒரு முயற்சியை நீங்க தொழில் சார்ந்தும் உத்தியோகம் சார்ந்தும் பொருளாதாரம் சார்ந்தும் நீங்க பலப்படுத்தணும். அதே போல திருமண தடைகள் இந்த நேரத்துல விலகி ஒரு அற்புதமான திருமண உறவுக்குள்ள போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதையும் தாண்டி கணவன் மனைவி உறவு முறைகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அழகா சரி பண்ணி கொண்டு வந்துருவீங்க. குடும்பம் தான் பெருசு, நமக்கு சொந்த பந்தம் தான் பெருசு, நம்மளுடைய குடும்பத்துல எந்த சூழ்நிலையிலும் ஒரு பிளவு வரக்கூடாதுன்னு நினைச்சவங்க தான் நீங்க. ஆனா கடந்த காலகட்டத்துல சூறாவளி மாதிரி ஒரு சில சம்பவங்கள் நடந்தது. அதனால குடும்ப நிம்மதி கெட்டு, சந்தோஷம் கெட்டு, கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல ஒரு அந்யோன்யம் இல்லாம வாழ்க்கையே வேண்டான்னு பிரிஞ்சு போற சூழ்நிலை எல்லாமே கூட நிறைய நண்பர்களுக்கு நடந்தது. இதுல ராசிக்கு அதிபதியாகிய சனி பகவான் ஆறாம் பாவகத்தில் மறைந்தார். நம்ம எடுக்கக்கூடிய ஒரு சில முடிவுகள் எல்லாமே தப்பா போச்சு, பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே தவறா போச்சு. நம்ம நல்லதுன்னே சொல்ல போனா கூட அங்கிருந்து தேவையில்லாத கெட்ட பேர் தான் உருவாச்சு. இது கணவனுக்கும் சரி அல்லது மனைவியா இருந்தாலும் சரி, ஆண் பெண் யாராக இந்த தனுசு ராசியில் இருந்தாலும் இந்த நிலையை நீங்க சந்திச்சிருப்பீங்க. அழகு போல ஃபேமிலிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகி வரும். உங்களுக்கு உங்களுடைய உண்மையான தன்மை என்ன, நீங்க என்ன சொல்ல வந்தீங்கிறது இப்போ அந்த நேரத்துல அவங்களுக்கு புரியும். தவறே அவங்க செய்திருந்தாலும் இந்த நேரத்துல உங்ககிட்ட கண்டிப்பா மன்னிப்பு கேட்பாங்க. உங்களுடைய குடும்ப உறவுகள் பலப்படும். அதையும் தாண்டி குழந்தைகளுடைய வளர்ச்சி மேன்மை அடையும். நிறைய பேருக்கு பாருங்க, நம்ம வாழ்ந்த வாழ்க்கை தான் இப்படி போயிருச்சு, நம்மளுடைய எதிர்காலமாவது நல்லா இருக்கணும், நம்மளுடைய சந்ததிகள் நல்லா இருக்கும்னு நினைப்பீங்க. அவங்களுக்காக தான் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டீங்க, அவங்களுக்காக தான் இவ்வளவு நாள் ஓடி ஓடி உழைச்சிங்க. இன்னைக்கு யாருக்காகலாம் நீங்க ஓடி ஓடி உழைச்சிங்களோ அவங்களே உங்களை உதாசீனப்படுத்திட்டாங்க, அவங்களே உங்களை வெறுக்கிற அளவுக்கு ஒரு சில சூழ்நிலைகளை உருவாக்கிட்டாங்க. கண்டிப்பா அந்த மாதிரி ஒரு பிரிவுக்குள்ள இருக்கக்கூடிய பெற்றோர்கள் அல்லது குழந்தைகளுடைய உறவு முறைகள் அந்த நேரத்துல பலப்படும். அதே நேரத்துல பாருங்க, நிறைய பேருக்கு சார் என்னுடைய குழந்தைகளுடைய கல்வி சரியில்லை, என்னுடைய குழந்தைகளுடைய தொழில் ரீதி சரியில்லை, என்னுடைய குழந்தைகளுடைய பொருளாதார நிலை சரியா இல்லை, அவங்களுக்கான திருமணங்கள் நல்ல முறையில் நடக்கல, அப்படி நடந்தும் கூட அதெல்லாம் ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இந்த நேரத்துல உங்க குழந்தைகளுடைய வளர்ச்சிகள் மேன்மையான ஒரு தருணத்துக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு இந்த நூத்தி முப்பத்தி ஆறு நாட்கள் இந்த சனி பகவானது வக்ர நிவர்த்தி குழந்தைகளுடைய வளர்ச்சி மென்மேலும் நல்ல முறையில் வளர்ச்சி அடையும். ஸோ அதை தாண்டி அப்ராட்ல இருக்கக்கூடியவங்களுடைய வாழ்க்கை இனம் புரியாத ஒரு குழப்பம், நல்லா போயிட்டு இருந்தது, என்ன நடந்ததுன்னே தெரியல, எல்லாமே டிஸ்டர்பா போய் இன்னைக்கு உத்தியோகத்திலையும் பிரச்சனை, குடும்ப ரீதியாகவும் ஒரு சில தடங்கல்கள், பொருளாதாரத்திலையும் சரிவு, நமக்கும் கடன் சூழ்நிலை. ஸோ இதெல்லாம் மாறி நம்ம நல்ல நிலைக்கு வருவோமா? எந்த அளவுக்கு நம்ம ஒரு வைராக்கியமா புறப்பட்டு அப்ராடு வந்தோமோ அந்த அளவுக்கு இன்னைக்கு நமக்கு ஒரு சில பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறோமே அப்படி கூடிய மன வருத்தத்துல உள்ளவங்களுக்கு கட்டாயம் உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் கிடைக்கும். வெளிநாடு வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல முறையில குரோத் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னு கேட்டீங்கன்னா பத்தாம் பாவகத்தில் கேது. யாரெல்லாம் இந்த நேரத்துல வெளிநாட்டுக்காக முயற்சி பண்றீங்களோ அவங்களுக்கு சாதகமாக இருக்கும். வெளிநாட்டுல இருந்து யாரெல்லாம் கஷ்டப்படுறீங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் உண்டு. குரு பகவானது பார்வையும் பத்தாம் பாவகத்திற்கு இருக்கின்றது. பத்தாம் பாவகத்தில் கேது பகவான். பத்தில் ஒரு பாவையேனும் இருப்பில் பட்டம், பதவிகள், கௌரவம், அந்தஸ்துகள் உயர்வு பெறும் அப்படிங்கிறது விதி. ஆக அந்த அடிப்படையின்படி வெளிநாடு வாழ்க்கை ஒரு தரமான ஒரு வாழ்க்கையாக மாறி உங்களுக்கு ஒரு தகுதியான நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த சூழ்நிலை. உங்களுடைய முயற்சியை தொழில் ரீதியா பலப்படுத்துங்க, பொருளாதார ரீதியா பலப்படுத்துங்க. கடன் அழகா நீங்க சரி பண்ணி வருவீங்க. குறிப்பா நீங்க பணம் கொடுத்த இடத்துல உங்களுக்கு வராம தடங்களை நின்று இருக்கும். ஏன்னா தனாதிபதி அவரு, தனஸ்தானாதிபதி சனி பகவான் உங்களுக்கு அவர் மூன்றாம் பாவகத்தில் வக்ரத்தில் இருந்தார். வரவு செலவுகளை நிறைய ஒரு மன உளைச்சல் உருவாயிருக்கும். இது அழகா சரி பண்ணி கொண்டு வருவீங்க. பொருளாதார ரீதியா நல்ல முறையில் உங்களுடைய முயற்சியை பலப்படுத்தி நீங்க அடுத்தடுத்து வெற்றிகளை கையாள போறீங்க. அதை தாண்டி உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் பலப்படும். உங்க ராசிக்கு பாருங்க, ஆறாம் பாவகத்தில் ராசிக்கு அதிபதி குரு பகவான் இருக்கின்றார். தேவையில்லாத நோய், தேவையில்லாத மருத்துவ செலவு, வீணான விரயங்கள், இதனால மிகப்பெரிய மன உளைச்சல். உடல் ரீதியா இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளும் அழகா சரி பண்ணி கொண்டு வருவீங்க. ஏன்னா சனி பகவான் இப்போ நன்னலைக்கு வருகிறார். இந்த நூத்தி முப்பத்தி ஆறு நாட்கள் தனுசு ராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கு. ஒவ்வொரு விஷயத்திலையும் இதுவரையும் நீங்க துவண்டு நின்னது போல இனி துவண்டு நிற்காம உங்க முயற்சியை பலப்படுத்துங்க, நிச்சயம் நீங்க சாதிப்பீங்க. தனுசு ராசி நண்பர்களே, இந்த நேரத்துல நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய சுய ஜாதகம் சாதகமாக இருக்கின்றதா, நம்மளுடைய திசா புத்தி சாதகமாக இருக்கின்றதா. ஏன்னு கேட்டீங்கன்னா கோச்சாரப்படி ஒரு என்னதான் தனகாரகன் தனஸ்தானாதிபதி தைரியஸ்தானாதிபதி பலம் பெற்றாலும் கூட நம்மளுடைய ஜாதகப்படி இந்த சனி பகவான் ஏதாவது ஒரு நெகட்டிவான ஒரு பொசிஷன்ல அமர்ந்திருக்காரா, ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவகத்தில் லாக் ஆயிருக்காரா, அல்லது நீச்சதாரையில் இருக்கின்றாரா, அல்லது நீச்ச கிரகங்களுடைய சேர்க்கையில் இருக்கின்றாரா, இப்படி பல விதமா நம்ம அதை ஆராய வேண்டியது இருக்கு. ஆக சுய ஜாதகம் சாதகமாக இருந்தால் நூறு சதவீதம் நான் இப்ப சொன்ன பலன்களை விட ஒரு மடங்கு உங்களுக்கு கூடுதலான நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஜாதகத்தை சீர்தூக்கி பார்த்து ஒரு முடிவு பண்ணுங்க. இந்த நூத்தி முப்பத்தி ஆறு நாட்கள் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். சார், நான் நிறைய இடத்துல பார்த்தோம், எங்களுக்கு ஒரு சரியான ஒரு பலன் சொல்லல, அல்லது அவங்க சொன்ன பலன் எங்களுக்கு திருப்தியா நடக்கல அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு தனுசு ராசி நண்பர்களும் உங்களுக்கு நான் சொல்றேன், கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை நீங்க வாட்ஸ்அப் மூலம் அனுப்புங்க. உங்களுக்கான முன்பதிவை பதிவு பண்ணுங்க. அழகா உங்களுடைய பலன்கள் தெரிந்து எந்த நேரத்துல எந்தெந்த காரியங்கள் செய்த சாதகமாக இருக்குங்கிறது தெரிஞ்சு உங்க வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு கொண்டு போங்க. தனுசு ராசி நண்பர்களே, மீண்டும் ஒரு அற்புதமான ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.